சாய்ராம் வணக்கம். இந்த வாரம் வியாழக்கிழமை நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் சாம்பார் சாதம் செஞ்சோம். உண்மையிலே அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த சாம்பார் சாதம் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சோம். நீங்கள் பாருங்கள். அடுப்பு பற்ற வச்சு பாத்திரத்தை ஏற்றியாச்சு. அண்டி பாத்திரத்தை தேவையான அளவு நாம் எண்ணெயை விட்டாச்சு. விட்டுட்டு அதை நல்லா காஞ்ச உடனே அதில் கடுகு போட்டுற வேண்டியது தான். கடுகு போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஜீரகம், சோம்பு இதையும் போட்டுட வேண்டியது தான். இதை போட்டுட்டு உடனே நாம் சாம்பார் சாதம்ன்றதுனால கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை போட்டு நல்லா வதக்கிட வேண்டியது தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெரிய வெங்காயம், சாம்பார் சாதத்துக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், இந்த இது வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். சாய்ராம் எண்ணெயில் எவ்வளோ வதக்கிறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகா, நல்லா காஞ்ச மிளகா அதில் போடணும். அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கு முன்னாடி நாம் பருப்பு கொஞ்சம் வேக வச்சு தனியாக ஒரு பாத்திரத்தில் நாம் அந்த பருப்பை கொதிக்க வச்சிடணும். ஏன்னா பருப்பு தான் தனியாக எடுத்து போடணும் இந்த சாம்பார் சாதத்தில். இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். சாம்பார் சாதம் தனியாக வடித்து அந்த பருப்பை எடுத்து அதில் நாம் ஊற்றிட்டோன்னா இது ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும் இந்த சாம்பார் சாதம். அந்த மாதிரி தான் இந்த முறை நாம் புதுசாக பண்ணுறோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. சாம்பார் சாதத்தில் கருவேப்பிலை போட்டால் அது வாசனையே வித்தியாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் எண்ணெயில் போட்டு அதை முதல்ல நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினோடனே நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை எடுத்து அதில் கொட்டிடலாம். தக்காளியும் முதல்ல போட்டுடணும். தக்காளியை நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி கொஞ்சம் எண்ணெய் அதில் உப்பு போட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு, நான் உப்பு போட்டால் தக்காளி சீக்கிரம் வதங்கிடுன்னுவாங்க, அதனால் உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டு நல்லா எண்ணெயில் வதங்கணும். அதுக்கு முன்னாடி நாம் தேவையான முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸு, என்ன காய்கறி வேணாலும் நம்ம போடலாம். அதை கட் பண்ணி அலசி எடுத்து அது நல்லா அந்த தக்காளி வதங்கினோடனே அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நாம் எடுத்து வச்சுக்கிற சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, மஞ்சள் தூள் அதையும் போட்டுட்டு அந்த காரம் வந்து அந்த காய்களை நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலக்கிடணும். பார்த்திங்கன்னா தெரியும், சாம்பார் சாதத்தில் அந்த காரம் நல்லா அந்த காய்கறியில் போகணும். இப்போ நல்லா கலக்கிட்டு தேவையான அளவு நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். இதில் வந்து தேவையான அளவு கரெக்டாக அளந்து ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ பிரிஞ்சி சாதம்லாம் அளந்து ஊற்றணும். இதில் நமக்கு தெரியும் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்தோடனே நாம் ஏற்கனவே இதில் பச்சரிசி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சாம்பார் சாதத்துக்கு. அரிசியை கூட ரொம்ப நாளெலாம் ஊற வைக்கக்கூடாது. போட்டு அலசி எடுத்து அதில் போட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அரிசியை நாம் அதில் போட்டு கொதிக்க வச்சிடணும். சாம்பார் சாதனோட சாதம் கொஞ்சம் நல்லா கொதி வந்தோடனே ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைச்சல் அதையும் நம்ம அதில் போட்டுடணும். ஏன்னா புளி கொஞ்சம் காரம் புளிப்பு ரெண்டுமே இருந்தால் தான். இந்த சாம்பார் சாதத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக என்னென்னா, வறுத்த வேர்க்கடலையை இப்போ ஒன்றும் பாதியமாக நம்ம மிக்சியில் அரைச்சி ரொம்ப மாவாக போட்டுறக்கூடாது. அரைச்சி அதை போட்டு செஞ்சிங்கன்னா உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் சாதம் வித்தியாசமான சாம்பார் சாதம். நாம் தேவையான அளவு அதேமாரி நல்லா கொதிக்கும் போது சாதம் கொதிக்கும் போது அதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிற பருப்பு எடுத்து கொதிக்க வச்சு வேக வச்சுருக்கிற பருப்பு எடுத்து அதில் ஊற்ற வேண்டியது தான். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக புதினாவை புதினா இல்லை சாரி நம்ம கொத்தமல்லியை நல்லா தூவிட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாகவே நெய், சாம்பார் மேலே ஃபுல்லாக நெய் வச்சு அந்த கொதிக்கும் போதே டவரை வச்சு மூடிடணும். மூடி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போடும் போது கலரி கலரி போட்டிங்கன்னா கொத்தமல்லி வாசனை நெய் வாசனையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிட்றவங்களுக்கு அது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சாம்பார் சாதம் இப்படி செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாபாவுக்கு இந்த வாரம் நாம் இதை தான் படைச்சோம் நம்ம துவாரகமாயில். நம்ம படைச்சிட்டு நம்ம துவாரகமாயில் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் அன்னதானத்தில் நாம் கேசரி செஞ்சுருந்தோம். ரவை கேசரி ப்ளஸ்ஸு கோதுமை கிச்சடி சம்பா கோதுமை, அந்த அதில் கோதுமை ரவையில் நம்ம ஒரு கேசரி செஞ்சுருந்தோம். அது உங்களுக்கு அடுத்து எப்படி செய்யணும்னு பா காட்டுறோம் உங்களுக்கு. அதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இதுதான் அந்த சம்பா கோதுமை கேசரி. டேஸ்ட்டாக இருந்தது, வித்தியாசமான டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையில் எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த அன்னதானத்துக்கு பல பேர் உதவி செஞ்சுருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். துவாரகமாய் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற துவாரகமாய் ஆலயத்தில் அன்னதானம் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியல ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சது செய்யலாம். சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலும் இதே போல் வியாழக்கிழமைனா சிறப்பு கூட்டு பிரார்த்தனையும் அன்னதானமும் நடைபெறும். அங்கேயும் நீங்கள் உதவி செய்யலாம். சாய்ராம். இங்கே சாப்பாடு கொடுப்பதும் சரி, செய்வதும் சரி, அது வாங்கி சாப்பிடுவதும் சரி, எல்லாமே சகலரும் சத்குரு மட்டுமே என்பதை நாம் எல்லாரும் நினச்சிக்கலாம். இந்த குழந்தைங்க மனசில் அவ்வளோ சந்தோஷம். அவ்வளோ குழந்தைங்க வந்தாங்க. தேர்வு வெற்றி பெறணும் என்பதற்காக சிறப்பு கூட்டு பிரார்த்தனையில் அவ்வளோ மாணவ மாணவிகள் வந்திருந்தாங்க. அவங்களுடைய சந்தோஷம்தான் அப்பாவுக்கு மிகுந்த பிடிச்சிருக்கு. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். நீங்கள் பிரார்த்தனை.